எல்லாருமே சப்பாத்தி சுட்டு அது மீறி போச்சுன்னா தான் கொத்து சப்பாத்தி எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. பட் நாங்கள் அப்படி இல்லை. எனக்கும் சரி, என் ஹஸ்பண்ட்க்கும் சரி, இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஃபேவரட். இது பண்ணுறதுக்காகவே ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி சுட்டு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுட்டு கிடப்போம். அவ்வளோ பிடிக்கும். எப்போவுமே சப்பாத்தி சுட்டோன்னா கையிலேயே குட்டி குட்டியாக பிச்சு போட்டு தான் செய்வேன். பட் இந்த டைம் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தென் ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி, உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் நான் வீட்டு குழம்பு மசால் பொடி சேர்த்துக்கிறேன். இது எங்க அம்மா எப்படி தான் அரைப்பாங்கன்னு தெரியாது. மேகி, பாஸ்தான்னு எதுக்கு போட்டாலுமே சூப்பரா இருக்கும். எல்லாமே அந்த ரா ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா ஒரு மூணு முட்டையை உடச்சு ஊத்திட்டு இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்திலே முட்டை நல்லா வெந்து வந்துரும். அதுக்கப்புறம் இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சப்பாத்தி எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல உங்க வீட்டில் ஏதாவது குழம்பு இருந்தா இதோட சேர்த்துக்கோங்க. லைக் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சுண்டல் குழம்பு, எது சேர்த்தாலுமே சூப்பரா இருக்கும். பட் என்கிட்ட இல்லைன்றனால நான் அதை அப்படியே சும்மா ஒரு கிண்டி கிண்டி எடுத்தா சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட ஒரு ஃபேவரட் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.